ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நம்பி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஒரு ஒரு வார காலமாக வந்து திருநெல்வேலி நாகர்கோவில் மாவட்டம் வந்து பயங்கர கனமழை பார்த்துக்கிடுங்க. அதனால் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க நம்பி கோயில் ஃபாரஸ்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மேலேருந்து கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு அஃபிஷியலாக வந்து ஆர்டர் பார்த்துக்கிடுங்க. அதாவது மழை அதிகமான நேரங்களில் வந்து ஃபாரஸ்ட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழையில் மழையிலேருந்து வரக்கூடிய நீர் வரத்து எப்படி இருக்குன்னு அவங்களால சொல்ல முடியாது. அதனால் வந்து குளிக்கிறதுக்கு வந்து தடை பண்ணிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து தடை பண்ணிடுவாங்க. இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் வந்து, அதாவது நம்ம நண்பர் ஒருவர் வந்து கால் பண்ணி சொன்னார், இப்போ வந்து நம்பிக்கோயில் வந்து மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க சொன்னதுனால நானும் என் ஃப்ரெண்டும் திடீர்னு ஒரு எடுத்த முடிவு தான் பார்த்துக்கிட்டேன். காலையில் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும், போய் குளிச்சுட்டு வந்துடலாம். நானும் அவனை கூப்பிட்ட உடனே அவனும் வந்துட்டான் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம நம்பி கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம ஊர் ஏர்வாடியில், அதாவது எங்கள் ஊர் ஏர்வாடி பார்த்துக்கிடுங்க. ஒரு ஏர்வாடியிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கிடுங்க நம்பி கோயில். இங்கேருந்து நம்ம போய் போய் சேர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோதான் எடுக்கும். என்ன ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்தாச்சு, நம்ம நம்பி கோயில் உள்ளே வந்தாச்சு. உள்ள வந்தேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே நிறைய டூரிஸ்ட் வண்டிலாம் நிறைய வந்திருந்து பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நியூஸ் கிடச்சிருக்கும். ஏன்னா அஃபீஷியலாக அவங்களே சொல்லிடுவாங்க நம்பி கோயில் வந்து மீண்டும் வந்து குளிக்கிறதுக்கு தடையை வந்து நீக்கிட்டாங்கிறதுனால. அதனால் வந்து நிறைய ஃபா அதாவது டூரிஸ்டெல்லாம் வந்து நிறைய வந்திருந்தாங்க. கார்களும் வந்து நிறைய வந்து போய்கிட்டு தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஆட்கள் வரத்து வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு லீவுங்கிறதுனால நிறைய மக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்பிக்கோயில் உள்ளே வந்துட்டாலே குரங்குகளுடைய சேட்டைக்கு வந்து பஞ்சமே இருக்காது. போன உடனே welcome பண்ணுறதுக்கு ஒரு குரங்கு வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா முன்னாடிலாம் நிறைய குரங்கு பார்க்கலாம். இப்போ எல்லாமே உள்ளுக்கு ஆட்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ஏதாவது சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ளே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு, வாங்க அப்படி உள்ளுக்கு போயிடலாம். அதாவது கேட்டில் இருந்து பக்கத்தில் ஒரு சின்ன ஃபால்ஸ் ஒன்று இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த ஃபால்ஸ் தான் பார்த்துக்கிடுங்க. அதாவது நிறைய ஃபேமிலிகளாக வரும்போது பெண்களெல்லாம் கூப்பிட்டு வரும்போது எல்லோரும் இங்கே நின்று குளிச்சிடுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் கேட்டு பக்கத்தில் தான் ஃபாரஸ்டர், அதாவது போலீஸ்லாம் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கனே குளிச்சிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. மேக்ஸிமம் வந்து நம்பி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டி தான். யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. வந்த மாதிரி நல்லா டீசெண்டாக குளிச்சுட்டு போயிடலாம் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் தைரியமாக வரலாம் பார்த்துக்கிடுங்க. வரவங்க வந்து தயவுசெய்து இந்த பாலித்தீன் பேப்பர், அது போக ஆயிலு, சோப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே கொண்டு வராதிங்க. உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்தால் கூட பாத்திரத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. பாத்திரத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களை வந்து ஃபாரஸ்டர் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பாலித்தீன் கவர், அது போக சோப்பு, ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு வந்து உள்ளே அலௌடு கிடையாது. ஃபேமிலியாக வர்றவங்க அந்த கவனத்தோடு வாங்க. அது போக இந்த இடத்துல தான் நம்ம எப்போதுமே குளிப்போம் பார்த்துக்கிடுங்க. இந்த இடத்துல அதாவது நம்பிமலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா இடமே ஒரு ஸ்பாட்டு தான் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு எங்கே டிஸ்டர்பன்ஸ் இல்லையோ அந்த இடத்துல இறங்கி நீங்கள் வந்து ஃபேமிலியாக குளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த தொந்தரவும் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம எப்போதுமே இந்த இடத்த தான் வழக்கமாக சூஸ் பண்ணி குளிப்போம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் வந்து க்ரௌடு இருக்காது. நம்ம போகக்கூடிய நேரத்துலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு ஃபேமிலி தான் இருந்தாங்க. அதை ஒதுங்கி இருந்தாங்க. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் வந்து இன்னும் ரீஓப்பன் ஆகிற ஆகலைங்கிறதுனால நிறைய மக்கள் வராங்க பார்த்துக்கிடுங்க.
அதாவது இந்த வீடியோ எடுத்த டேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டில் தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து அதாவது ரெண்டாம் தேதியிலேருந்து ஒரு பத்து நாள் கண்டிப்பாக அந்த தண்ணிகள்லாம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்து டு பதினஞ்சு நாள் நல்ல தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் பார்த்துக்கிடுங்க. அதை போல் நம்ம புதுசாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே சேனலை வந்து ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய மக்களும் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.